அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூன்றாவது பிரிவு. திருச்சிற்றம்பலம்.
ஜீவகாருண்யமாகிய ஆன்ம உருக்கம் உண்டாவதற்கு உரிமை எது என்றறிய வேண்டில்?
ஜீவர்களெல்லாம் ஒரு தன்மையாகிய கடவுள் இயற்கை உண்மை ஏகதேசங்களாகி கடவுள் அருட்சக்தியால் பூதகாரிய தேகங்களில் வருவிக்கப்பட்டபடியால் இந்த ஜீவர்களெல்லாம் ஓருரிமை இனத்தவர்களே ஆகும். சகோதரருள் ஒருவர் ஒரு ஆபத்தால் துக்கப்படுவதைக் கண்டபோதும் கேட்டபோதும் அறிந்தபோதும் அவர் தேகம் தமது சகோதர தேகமென்று தெரிந்து கொண்ட மற்றொரு சகோதரருக்கு உருக்கமுண்டாவது தேக உரிமையால் என்று அறிவது போல், ஒரு ஜீவன் ஒரு ஆபத்தால் துக்கப்படுவதைக் கண்டபோதும் கேட்டபோதும் அறிந்தபோதும் அந்த ஜீவனை தமது ஆன்ம இனம் என்று தெரிந்து கொண்ட மற்றொரு ஜீவனுக்கு உருக்கமுண்டாவது ஆன்ம உரிமை என்று அறிய வேண்டும்.
ஜீவர்கள் துக்கப்படுவதைக் கண்டபோதும் சிலர் ஜீவகாருண்யமில்லாமல் கடின சித்தர்களாயிருக்கின்றார்களே, இவர்களுக்கு ஆன்ம உரிமை இல்லாமற் போவது ஏன் என்றறிய வேண்டில்?
துக்கப்படுகின்ற ஜீவரை தமது ஆன்ம இனமென்றும் துக்கப்படுகின்றார்கள் என்றும் துக்கப்படுவார்கள் என்றும் அறியத்தக்க ஆன்ம அறிவு என்கின்ற கண்ணானது அஞ்ஞானகாசத்தால் மிகவும் ஒளிமழுங்கினபடியாலும் அவைகளுக்கு உபகாரமாகக் கொண்ட மனமுதலான உபநயனங்களாகிய கண்ணாடிகளும் பிரகாச பிரதிபலிதமில்லாமல் தடிப்புள்ளவைகளாக இருந்தபடியாலும் கண்டறியக்கூடாமையாயிற்று. அதனால் ஆன்ம உரிமை இருந்தும் ஜீவகாருண்யமில்லாமல் இருந்ததென்றறிய வேண்டும்.
ஆனால் இந்த ஆன்ம உருக்கம் என்கின்ற ஜீவகாருண்யத்திற்கு ஆற்றல் எவ்விடத்து உண்டாகும் என்று அறிய வேண்டில்?
பசி, பிணி, கொலை முதலிய தடைகளில் எந்த தடை பற்றி ஜீவகாருண்யம் தோன்றியதோ அந்த தடையை நிவர்த்தி செய்கின்ற விடத்துத்தான் ஜீவகாருண்யத்திற்கு ஆற்றல் இருந்ததென்று அறிய வேண்டும்.
இதனால் ஜீவர்களுக்குப் பசி, கொலை, பிணி முதலியவற்றால் வரும் துன்பங்கள் எல்லாம் மனம், கண் முதலிய கரணேந்திரிய அனுபவங்களேயல்லது ஆன்ம அனுபவங்கள் அல்ல.
ஆகலில் ஜீவகாருண்யத்தால் விசேஷ பிரயோஜனமில்லையே என்பார்க்கு உத்தரம் யாது என்றறிய வேண்டில்,
இந்த தேகத்தில் ஆன்மாவும் அறிவுக்கறிவாயிருக்கிற கடவுள் விளக்கமும் தவிர கரணம், இந்திரியம் முதலிய மற்ற தத்துவங்களெல்லாம் மூடமாகிய கருவிகளே அல்லது அறிவாகிய ஆன்மாக்கள் அல்ல. ஆகலில் சுகதுக்கங்களை அறிவாகிய ஆன்மாக்கள் அனுபவிக்குமே அல்லது மூடமாகிய தத்துவங்கள் அனுபவிக்க அறியா. மனம் முதலான கரணங்களும் கண் முதலிய இந்திரியங்களும் ஜீவர் வாழ்க்கைக்கு கடவுள் அருளால் கட்டிக் கொடுக்கப்பட்ட சிறிய வீட்டின் கருவிகளாகும். இன்ப துன்பங்களை வீட்டிலிருக்கின்றவன் அனுபவிப்பான் அல்லது வீட்டின் கருவிகளாகிய மண், கல், மரம், கால், தீ, நீர் முதலியவைகள் அனுபவிக்க அறியமாட்டா. அன்றியும் காசத்தினால் ஒளி மழுங்கப்பட்டு உபநயனங்களாகிய கண்ணாடியால் பார்க்கின்ற கண்கள் துன்ப விஷயங்களைக் கண்டபோது அக்கண்கள் நீ சொரியுமே அல்லது கண்ணாடி நீ சொரியாது. ஆகலில் ஆன்ம திருஷ்டிக்கு உபநயனங்களாக இருக்கிற மனம் முதலிய கருவிகள் சுகதுக்கங்களை அனுபவிக்க அறியாவென்றறிய வேண்டும்.
ஒரு ஜீவனுக்குச் சுகம் நேரிட்டபோது மனம் மகிழ்கின்றது, துக்கம் நேரிட்டபோது மனம் தளர்கின்றது என்றால் சுகதுக்கங்களை அம்மனம் அனுபவிப்பதாக அறியப்படாதோ என்பவர்க்கு உத்தரம் யாது என்றறிய வேண்டில்,
பளிங்கு வீட்டினுள் இருக்கின்ற வீட்டுத் தலைவனுடைய தேக விளக்கமும் தேக சோர்வும் அந்த வீட்டிற் பிரதிபலித்துப் புறத்தில் தோன்றுவது போலவும், கண்களின் மலர்ச்சியும் சோர்வும் அக்கண்களிலிட்ட உபநயனங்களில் பிரதிபலித்துப் புறத்தில் தோன்றுவது போலவும், சுகதுக்கங்களால் ஆன்மாவுக்கு உண்டாகின்ற மகிழ்ச்சியும் தளர்ச்சியும் மனம், கண் முதலிய கரணேந்திரியங்களிற் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுகின்றது. அன்றியும் ஒரு வீட்டினுள் வைத்த தீபமானது மிகுந்த விளக்கம் உள்ளதாக விளங்குகின்ற போது அந்த வீடும் அந்த வீட்டின் கருவிகளும் மிகவும் விளக்கமுள்ளதாக விளங்குகின்றன. அந்த தீபம் விளக்கம் குறைகின்ற போது வீடும் வீட்டிலுள்ளவைகளும் விளக்கம் குறைகின்றன. ஆகலில் சுகதுக்கங்கள் மனத்துக்கு அனுபவம் அல்லவென்றும் ஆன்மாவுக்கே அனுபவம் என்றும், அனுபவத்திற்கு கரணேந்திரியங்கள் ஆன்மாவுக்கு உபகாரக் கருவிகளே என்றும் பிரமாணிப்பதே உத்தரமென்று அறிய வேண்டும்.
கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்ட ஜீவர்களில் அநேகர் பசி, கொலை, பிணி முதலியவற்றால் மிகவும் துன்பப்படுவது எதனால் என்றறிய வேண்டில்,
முன்தேகத்தில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை விரும்பாமல் விட்டு கடின அறிவுள்ளவர்களாகி துன்மார்க்கத்தில் நடந்த ஜீவர்களாதலால் கடவுள் விதித்த அருளாக்கினைப்படி பசி, கொலை, பிணி முதலியவற்றால் மிகவும் துன்பப்படுகின்றார்கள் என்று அறிய வேண்டும்.
முன்தேகம் உண்டென்பது எப்படி என்றறிய வேண்டில்,
ஒரு வீட்டில் குடிக்கூலி கொடுத்து குடியிருக்க வந்த ஒரு சமுசாரி அதற்கு முன்னும் வேறொரு வீட்டில் குடிக்கூலி கொடுத்து குடித்தனம் செய்திருந்தான் என்றும், வீடில்லாமல் குடித்தனம் செய்ய மாட்டான் என்றும், பின்வந்த வீட்டிலும் கலகம் நேரிட்டால் திரும்ப வேறொரு வீட்டில் குடிபோவான் என்றும், தனக்கென்று சுதந்திரமாக ஒரு வீடு கட்டி கொண்டால் முன்போல் குடிகூலி கொடுத்து குடிபோவதை விடுவான் என்றும் அறிவது போல, இந்த தேகத்தில் ஆகார கூலி கொடுத்து குடியிருக்க வந்த ஜீவன் இதற்கு முன்னும் வேறொரு தேகத்தில் அந்த கூலி கொடுத்து ஜீவித்திருந்தான் என்றும், தேகமில்லாமல் ஜீவித்திருக்க மாட்டான் என்றும், இந்த தேகத்திலும் கலகம் நேரிட்டால் இன்னும் வேறொரு தேகத்திற்குடிப்போவான் என்றும், தனக்கென்று சுதந்திரமாக நித்தியமாகிய அருள் தேகத்தை பெற்றுக்கொண்டால் பின்பு வேறொரு தேகத்தில் குடிபோக மாட்டான் என்றும் அறிய வேண்டும்.
சிலர் முன்தேகம் எடுத்ததும் பின்தேகம் எடுப்பதும் இல்லை. இப்பொழுது எடுத்த தேகம் அழிந்தால் தேகியும் அழிந்து விடுவான் என்றும், சிலர் முக்தி அடைவான் என்றும், சிலர் பாவ புண்ணியங்களை காலத்தும் அனுபவிப்பான் என்றும், சிலர் தேகம் இல்லாமல் தேகம் அழிந்த விதத்திருப்பான் என்றும் பலவாறு வாதிப்பது எதனால் என்று அறிய வேண்டில்,
அவரவர்களும் தேகமே ஆன்மாவென்றும் போகமே முத்தி என்றும் கொள்ளப்பட்ட லோகாயத மதத்தாரது கொள்கைக்கு சம்பந்தப்பட்டவர்களாதலால் மூடமாகிய தேகத்தில் அறிவாகிய ஆன்மா ஒருவன் உண்டென்றும் அவனுக்கு பந்த முத்தி உண்டென்றும் முத்தியடைகின்ற பரியந்தம் பந்த விகற்பத்தால் வேறு வேறு தேகம் எடுப்பான் என்றும் பிரத்யட்ச அனுபவமான பிரமாணங்களால் உண்மையை அறிந்து கொள்ளப்படாதவர்கள் என்றும் அவர்கள் கொள்கைக்கு பிரமாணமும் யுக்தியும் அனுபவமும் இல்லை என்றும் அறிய வேண்டும்.